திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஆட்ரா
எல்லாம் அல்ல இறைவன் திருவடியை என்னுடைய மன மொழி மெய்களால் போற்றி பணிகின்றேன்.
வேணாம் வேணாம், இப்போ பைசா இல்லை, நான் அடுத்த மாதம் சொல்லேன்.
சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை, அவனோடு ஒப்பார் யாரும் இல்லை. புவனம் கடந்து பொன்னொழி மின்னும் தவணச்சடைமுடி தாமரை யானை. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்து உனக்கு நான் தருவேன். கோலஞ்சை துங்க கரிமுகத்து தூமணியே, நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தான்.
எப்படி இப்படி வச்சிருக்கோம் மேலே தூக்கிறோம்.
தனம் தரும் கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவும் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும் பூங்குழல் அபிராமி கடைக்கண்களே.
ஆமா, நான் என் கையில செல்ஃபி செல்ஃபி ஸ்டிக்கு அவள் தூக்கி வச்சிருக்கேன்.
இந்த பொழுது ஒரு அருமையான பொழுது. அரங்கமே வந்து வாழ்த்து சொல்வதற்கு அமைந்தது போன்ற ஒரு அரங்கம். அந்த அரங்கத்திலே இன்றைய பொழுதிலே எனக்கு பேச வாய்ப்பு தந்தமைக்கு நன்றி பாராட்டுகின்றேன் அழகிய விநாயகர் கோயில் நிர்வாகிகள் அனைவருக்கும். இன்றைய தினம் அடியேன் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விநாயகருடைய பெருமைகள். அதை பற்றித்தான் இன்றைய தினம் அடியேன் பேச முனைகின்றேன்.
ஆமாங்கண்ணா கையில மாதிரி.
இந்த உலகத்தில் வாழ்கின்ற ஒவ்வொரு மனிதனும் இறைவனுடைய தனிப்பெரும் கருணையை பெற்று உய்ய வேண்டும் என்கின்ற ஒரே காரணத்திற்காக அருளாளர்களாக வாழ்ந்தவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றையும் நம்முடைய தெய்வங்களுடைய வாழ்க்கை வரலாற்றையும் நமக்கு உதாரணமாகவும் எடுத்துக்காட்டாகவும் தந்து சென்றிருக்கின்றார்கள். என்றும் நிலையாகவும் எப்போதும் மெய்யாகவும் இருக்கக்கூடிய தெய்வங்களுடைய வரலாற்றை எல்லாம் பற்றி நாம் தெரிந்திருக்க வேண்டும். அந்த வகையிலே இன்றைய தினத்திலே விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு விநாயகருடைய பெருமைகளை சிந்திக்க நாம் எல்லோரும் வந்திருக்கின்றோம்.
ம் அந்த யூடியூப்
பிடியதன் உருவுமை கொள்ள மிகு கரியது, வடிகொடு தன்னதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வரம் அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில் வலி வளமுறையிறையே.
விநாயகருடைய அவதாரத்தை பற்றி நாம் தெரிந்திருக்க வேண்டும். கைலாயத்திலே நம்முடைய சிவபெருமானும் பார்வதி தேவியாரும் இருக்கின்றார்கள். ஒரு சுவரை அப்படியே பார்க்கின்றார்கள். அந்த சுவத்திலே வியட்டி பிரணவம், சமஸ்டி பிரணவம், அதாவது யானையுடைய படத்தை அங்கே வரையப்பட்டிருக்கின்றது. அந்த யானையின் உருவத்தை நம்முடைய எம்பெருமான் சிவபெருமானும் நம்முடைய பார்வதி தேவியாரும் அப்படியே பார்க்கின்றார்கள். அதாவது பார்வதி தேவியானவள் ஆண் யானையுடைய உருவத்தையும் நம்முடைய சிவபெருமான் பெண் யானையுடைய உருவத்தையும் அப்படியே பார்க்கின்றார்கள். பார்த்தா அம்மாவுக்கு ஒரு எண்ணம் தோன்றுகின்றது. இந்த அகில உலகத்தை காத்து படைத்து ரசித்து அருளக்கூடிய நம்முடைய எம்பெருமான் சிவபெருமானுடைய மனைவி ஆகிச்சே, இந்த அகில உலகத்துக்கும் சக்தியாக இருக்கக்கூடிய அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியாக இருக்கக்கூடிய நம்முடைய பார்வதி தேவியானவள் அந்த சொகுத்திலே இருக்கக்கூடிய அந்த யானை, அதாவது ஆண் யானை, அந்த பிரணவத்தை அம்மையார் பார்க்கின்றார். நம்முடைய எம்பெருமான் சிவபெருமான் பெண் யானையுடைய பிரணவத்தை பார்க்கின்றார். அம்மா நினைக்கிறா, அடடா என்ன ஒரு அழகு, இதே மாதிரி நமக்கு ஒரு பிள்ளை பிறந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறா. அப்படியே நினைச்சிட்டு பார்க்கிறா. பார்த்த மறுகணமே அவளுடைய த கையிலே யானை தலையும் மனித உடலும் கொண்ட ஒரு பிள்ளை இருக்கின்றது. இதுதான் நம்முடைய விநாயக பெருமான் அவதாரம் பண்ணது. நம்முடைய விநாயக பெருமானை பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையான கடவுள் என்று சொன்னால் நம்முடைய விநாயக பெருமான் தான். அவர் எங்கெல்லாம் இருப்பாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு தனியா ஒரு கருவறை கிடையாது.
அதான் கழுத்தை விட மாட்டேங்கிறான்.
எந்த இடத்துலனாலும் இருப்பார். ஒரு முச்சந்திய அந்த முச்சந்தியிலே அமர்ந்து அருள்பாலித்துக் கொண்டிருப்பார். அதே மாதிரி ஆத்தங்கரையை பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஆத்தங்கரை அருகிலே இருந்து அருள்பாலித்துக் கொண்டிருப்பார். அதே மாதிரி ஒரு வீட்டுல கேட்டு வாசல்ல கூட நம்முடைய விநாயக பெருமானை வைத்திருப்பார்கள். இப்படி எங்கு வேண்டுமானாலும் இருக்கக்கூடிய ஒரு பெருமான் என்று சொன்னால் அது நம்முடைய விநாயக பெருமான் தான். எளிமையான ஒரு கடவுள் என்று சொன்னால் அது நம்முடைய விநாயக பெருமான் தான். ஒரு சமயம் பார்த்தீங்கன்னா ஒரு சாமியாரை பார்க்கறதுக்காக ஒரு தம்பதி போனாங்க. அவங்களுக்கு ரொம்ப நாளா குழந்தை இல்லை. குழந்தை இல்லைன்னு போய் கேட்குறாங்க. நம்ம அரச மரம் கேள்விப்பட்டிருப்போம். அரச மரத்தை சுத்தினா பிள்ளை பேரு கிடைக்கும் அப்படின்னு நம்ம பெரியோர்கள்லாம் சொல்லுவாங்க. அதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரச மரத்தடியிலே நூறு விதமான ஆக்சிஜன் நமக்கு கிடைப்பதனால, தூய்மையான காற்று நமக்கு கிடைப்பதனால, அந்த காலையில எழுந்து சுத்தபத்தமாக குளித்து அதை நாம் சுற்றுகின்ற போது நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்முடைய முன்னோர்கள் மட்டுமல்லாது நம்முடைய புராணங்களிலும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்படி ஒரு சாமியாரை பார்ப்பதற்காக தம்பதிகள் போகின்றார்கள். சாமியார் சொல்றாரு, தினமும் புருஷனும் பொண்டாட்டியுமா நல்லா அழகா சுத்தபத்தமா குளிச்சுட்டு நீங்க அரச மரத்தை போய் சுத்துங்க, உங்களுக்கு பிள்ளை பேரு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த அம்மா என்ன செஞ்சா நல்லா சுத்தபத்தமா குளிச்சுட்டு இந்த அம்மாவும் சுத்த ஆரம்பிச்சா அவரும் சுத்த ஆரம்பிச்சாரு. மூணு வருஷம் ஆகி போச்சு, குழந்தை பாக்கியம் இல்லை. அடுத்தது சாமியாரை போய் பார்க்க போறாங்க. சாமியாரை போய் பார்த்தா, சாமி மூணு வருஷமா சுத்திட்டு இருக்கேன், எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, எப்படி அம்மா சுத்துறா அப்படின்னு சொல்லி கேட்டா, நான் எங்க அம்மா வீட்டுல இருந்து சுத்துறேன், என் வீட்டுக்காரர் அவங்க அம்மா வீட்டுல இருந்து சுத்துறாரு அப்படின்னு சொல்றா. இப்படி இருந்தா எப்படி குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? இரண்டு வரும் இறைவனுடைய பக்தியினால் இறைவனை நினைந்து சுத்தபத்தமாக நம்முடைய விநாயகரை, வினைகளை தீர்க்கக்கூடிய விநாயக பெருமானை நினைந்து நீங்கள் அந்த அரச மரத்தை சுற்றி இருந்தால் உங்களுக்கு பிள்ளை பேறு கிடைத்திருக்கும் அப்படின்னு அந்த சாமியார் சொல்லி அனுப்புகின்றார். இவ்வளவுக்கு சிறப்புகள் இந்த வினா அரச மரத்திலே இருக்கின்றது. அரச மரத்தை நாம் சிவபெருமான் என்று சொல்லுவது வழக்கம் உண்டு. அதே மாதிரி வேப்ப மரத்தை பார்வதி தேவியாகவும் நம்முடைய விநாயக பெருமானுக்கு அருகம்புல் பிடிக்கும். அதே மாதிரி காளி தேவியும் நம்முடைய எம்பெருமான் சிவபெருமானும் இணைந்து இருக்கக்கூடிய ஒரு மரம் என்று சொன்னால் அது வன்னி மரம்.
மாமா குட்டி. ஆ மொச குட்டி.
இப்படி அதே மாதிரி நம்முடைய நாராயணர் விஷ்ணு பெருமானுக்கு பிடித்தது துளசி, நம்முடைய முருகப்பெருமானுக்கு பிடித்தது, அதாவது நம்முடைய விநாயக பெருமானின் தம்பியாக இருக்கக்கூடிய நம்முடைய முருகப்பெருமானுக்கு பிடித்தது என்னது?
ஆ. ஆ. சேட்டு பையா. ஆ. ம் ஆமாம்.
மறிக்கொழுந்து. அந்த இதையெல்லாம் நாம் அந்த இறைவ அந்த கடவுள்களுக்கு நாம் சமர்ப்பித்து பூஜிக்கப்படுகின்ற பொழுது நமக்கு எல்லா விதமான அருள்களும் கிடைக்குமா?
ஆ. ஆ. உன்னைய வச்சுக்கிட்டு என்ன இப்போ கொஞ்சம் பவர் கூடுது.
ஆயிரம் மலர்களை கொண்டு நாம் இறைவனை பூஜித்து நாம் இறைவனை பூஜிக்கின்றோம்.
ம்.
அதை விட அந்தந்த தெய்வங்களுக்குரிய மலர்களை வைத்து நாம் பூஜிக்கின்ற போது அதனால் கிடைக்கின்ற பலன் மிகவும் அருமையா.
ஆ. புரியல.
என்னன்னா, இந்த விநாயகர் பெருமானுக்கு வன்னி மர இலை மிகவும் பிடிக்குமா.
ஆமாம், ஏன் உங்கள் அப்பா வீட்டு ஹாஸ்டலு. ஆ என்னை கூட்டு வந்து உட்கார வச்சிருக்கா. நான் இருக்காமல் ஓடி ஓடி அலையுதேன்.
ஏன்னா அவர் வன்னி மரத்து அடியிலே அமர்ந்திருப்பார்.
ஏன்டி?
நம்ம போனோம்னா வன்னி மரத்தினுடைய இலையை பார்வதி தேவியாகவும் சிவபெருமானாகவும், அதாவது அர்த்தநாதீஸ்வரராக பாதிப்பது உண்டு.
ஹலோ. நல்லா வாயில் கேட்டுருவேன் சரியா? ம். ஆ.
நாம போய் எம்பெருமான் சிவபெருமானை வணங்கிவிட்டு அந்த இலையை பறித்து விநாயகர் பெருமானுக்கு சமர்ப்பித்து நாம் வணங்கினோம் என்று சொன்னால் விநாயகர் ரொம்ப சந்தோஷப்படுவாராம்.
சொல்லு. ஆ மீட் பண்ண வேண்டாமா?
அவருடைய தாய் தந்தையர் தன்னுடைய மே உடம்பிலே படுகின்றார், நம்மளுக்கு சமர்ப்பணமாகியிருக்கின்றார், என்னை ஆசீர்வாதம்
ம். அதான் நீ வாங்கி கொடு.
காசு கொடு அப்போ.
பண்ணியிருக்கின்றார்கள் என்னுடைய தாய் தந்தையர்கள் அப்படின்னு சொல்லி அந்த நாம் வணங்குகின்றவர்களுக்கு அவர்களுடைய தாய் தந்தையருடைய அனுக்கிரகம் கிடைப்பதற்கு வழிவகை செய்வாராம்.
ஆ காசு போடுறே காவானி.
அவ்வளவுக்கு சிறப்பு மிகுந்தவர், அவ்வளவுக்கு பெருமை கொண்டவர் தான் நம்முடைய விநாயக பெருமான்.
ஆ ஏய் ஹாஸ்பிட்டல் போய் பைசா கிடைக்கலடி, பைசா எதுவும் மிச்சம் இல்லை,
வினைகளை எல்லாம் தீர்க்கக்கூடிய பெருமான் நம்முடைய விநாயக பெருமான். அங்கமும் வேதமும் ஓது நாவர் அந்த நாளும் அடிபரவ
செலவு பண்ணிட்டேன். யாரும் கொடுக்கலடி, எல்லாம் நான் தான் செலவு பண்ணா எப்படி செலவாச்சுன்னே தெரில. ஆ ஆ ஆ
மங்குல் மதீதவை மாடவீதி மருகல் நிலாவிய மகிந்தன் சொல்லார் செங்கல் எல்லார் புனர் செல்வமல்கு சீர்கொள் செங்காட்டம் குடியதனுள் அங்குல் விளங்கரி ஏந்தியாடும் கணபதீச்சரம் காமுறவே.
உனக்கு மூக்கே குத்தியாச்சுடி, உனக்கு காது குத்த முடியுமா சொல்லு. ஆ புரியல. செவ்வா என்னடி இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. ஓ இப்போ தான் எதையே கண்டுபிடிக்கியா நீ?
அவ்வளவுக்கு சிறப்பு மிகுந்தவர் நம்முடைய
ஆ ஆமாம் ஆமாம்.